இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தட்கல் விவசாய மின் இணைப்பு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கலாம். நம்ம சேனலில் இதை பற்றி வீடியோ போடலை, அதனால் வந்து நம்ம இந்த இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். தட்கல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்து இப்போ தட்கலுக்கு பணம் கட்டி சர்வீஸ் வாங்காமல் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பணத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தட்கல் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுச்சுவேஷனில் தட்கல் வந்து என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். தட்கல்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த தகவல் அதாவது வந்து கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரல. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்கலுக்கு பணம் கட்டி கட்டினவங்களுக்கு கொடுக்க சொல்லி, அதாவது லைன் சர்வீஸ் கொடுக்க சொல்லி ஒரு வாய்மொழியாக வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னும் வந்து ஜியோவாக வந்து வரல. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து தட்கலை யாருக்காக கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பம் எதுவுமே போட தேவையில்லை. அதாவது வந்து உங்கள் காட்டுக்குள்ளே போர்க்கிட்டேயோ கிணத்துக்கிட்டேயோ வந்து கம்பம் இருக்குது, நீங்கள் வந்து தட்கலுக்கு பணம் கட்டிட்டீங்க, கட்டிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு சர்வீஸ் வந்து முதல்ல கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பமெல்லாம் போட வேண்டியவங்களுக்கு போட்டு லைன் இழுத்துட்டு வர வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குற சொல் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. புதுசாக வந்து சர்வீஸ் தட்கலுக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு என்ன என்ன ஆச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அந்த தட்கல் வந்து பணம் கட்டுறதுக்கு புதுசாக பதிவு பண்ணுறவங்களுக்கு வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, வெயிட்டிங்கில் தான் இருக்குது. இன்னும் வந்து அது அது சம்மந்தமாக வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. அதனால் வந்து தட்கல் சம்மந்தமாக இன்னைக்கு நிலை இன்னைக்கு சூழ்நிலைக்கு, அதாவது இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் விஷயம். தட்கலுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிப்பு வெளியாகலாம். ஏன்னா மின்சாரத்துறை அமைச்சர் மிஸ்டர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இப்போ பல தடைகளுக்கு அப்புறமா வந்து மீண்டும் வந்து அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறாரு. இனிமேல் வந்து அதுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு அதிரடியான சில விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யலாம் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. கூடிய விரைவில் எலெக்ஷன் வர இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அதுக்குள்ளே வந்து தட்கல் மட்டும் இல்லாமல் பெண்டிங் இருக்கக்கூடிய இலவச விவசாயத்துக்கு மின் இணைப்புக்கு வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு கூட இன்னும் வந்து ஐம்பதாயிரம் சர்வீஸோ ஒரு லட்சம் சர்வீஸோ இல்லை ஃபுல்லாவோ லோடு இருக்கிறத பொறுத்து கெப்பாசிட்டி பொறுத்து வந்து கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யலாம். அந்த சலுகைகளும் வர வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வழக்கமாக இருக்கிறது, அதனால் வந்து நம்ம அதை எதிர்பார்க்கலாம். தட்கலை பொறுத்தளவில் இப்போது பணம் கட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுக்குற மாதிரி வந்து செய்ய போகிறாங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் இப்போ வழக்கமாக நான் சொல்கிறது தானே, ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல் வந்து ஷேர் பண்ணுறோம். அதை இதை மட்டுமே வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வரல வரல எப்போ வரும், எப்போ ஓப்பன் பண்ண, ஒன்றும் லெட்டர் வரல, இந்த மாதிரிலாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இது சம்மந்தமாக நீங்கள் வந்து அடிக்கடி வந்து மின்வாரி அலுவலகத்தில் வந்து தொடர்பில் இருங்க. ஏன்னா வந்து நம்ம சொல்கிறத விட அவங்கக்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னா இந்த சர்வீஸ் நம்பருக்கு இத்தனை பேர்த்துக்கு வந்திருக்கு, இந்த ஆஃபீஸ் இத்தனை பேருக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம். அதனால் பணம் கட்டி ரெடியாக இருக்கிறவங்க கம்பம் போட தேவையில்லை, கம்பம் வந்து பக்கத்துலேயே இருக்குது, அதே கம்பத்தில் அந்த சர்வீஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் கூடிய விரைவில் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இபி ஆஃபீஸில் வந்து தொடர்பு கொண்டு உங்களை வந்து கேட்டுங்க. அடுத்ததாக வந்து கம்பம் போட்டு லைன் இழுத்து அதுக்கப்புறமா சர்வீஸ் கொடுக்க வேண்டியவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா பணம் கட்டியிருப்பீங்க, பணம் கட்டி இந்த மாதிரி கம்பம் போட வேண்டியவங்க அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தபடியாக கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு தட்கலுக்கு புதுசாக பணம் கட்டி பதிவு பண்ணக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இன்னும் வந்து அந்த தட்கல் ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்தும் பார்க்கணும். கவர்மெண்ட் வந்து அது கூடிய விரைவில் அறி அறிவிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தட்கல் ரொம்ப நாளாக வந்து தட்கலுக்கு வந்து பதிவு பண்ணாமல் பெண்டிங் வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த என்னை பொறுத்தளவில் என்னென்னா இந்த தட்கலுக்கு பணம் கட்டி ஏற்கனவே வந்து பணம் கட்டி வெயிட் பண்ணுறவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தட்கல் ஓப்பன் ஆகலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்து. அப்படி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் வந்து ஒரு அப்பப்போ வந்து இபியில் வந்து இபி ஆஃபீஸில் வந்து தொடர்பு கொண்டு கேட்டுக்கிறது நல்லது. கேட்டுட்டிங்கன்னா டப்புன்னு நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கூடிய விரைவில் வந்து நம்ம சர்வீஸ் வாங்குறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு கே கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பம் போட தேவையில்லைங்கிறவங்க வந்து தட்கலுக்கு பணம் கட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் போய் முதல் வேலையை வந்து விசாரித்து பார்த்துக்குங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அது சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறத டிரான்ஸ்ஃபார்மர் லோடு இருக்கிறத பொறுத்தும் அது அமையலாம். அதனால் நீங்கள் வந்து இபியில் மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா உங்கள் இது சம்மந்தப்பட்ட விவசாயிகள் யாராவது இதை பற்றி உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தைகளை வந்து தெளிவாக சொல்லுங்கள். எதையும் வந்து வந்து தேவையில்லாத குழப்பங்களுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்க வேண்டாம். நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லேயே உங்களுக்கு வந்து முழுசாக நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் இபியில் தொடர்பு கொள்வது ரொம்ப நல்லது. அதை நான் வந்து வீடியோலேயே சொல்லிடுறேன். அதனால் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு அப்டேட் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லிடுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.